மதுரை அப்படின்னோடனே எல்லோருக்கும் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலை தெரியும், அதே மாதிரி அழகர் கோயிலை தெரியும். அழகர் கோயிலுக்கு போனவங்க அந்த 18ஆம் படி கருப்புசாமியை பார்க்காம இருக்க மாட்டாங்க. சரி, அங்கே மட்டும் தான் 18ஆம் படி கருப்புசாமி இருக்காரா அப்படின்னு பார்த்தா மதுரை மாவட்டத்தில் பல கிராமங்களில் 18ஆம் படி கருப்புசாமி இருக்காருங்க. அந்த மாதிரி தான் உசிலம்பட்டி பக்கத்தில் முதலக்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் 18ஆம் படி கருப்புசாமி இருக்கார். இவரை பார்க்க அனுதினமும் பலாயிரம் பேர் வந்துட்டு போகிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த கோயிலை சுற்றி பார்த்தோம்னு வச்சுங்க, வெறும் மணியாக தான் இருக்குது. அது வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி சின்ன மணியாக இருக்குது, பெரிய மணியாக இருக்குது. இந்த மாதிரி விதவிதமான மணியை கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அங்கே வந்து வரிசையாக நின்று தான் எல்லோரும் சாமி கும்பிட்றாங்க. எந்த விதமான போலீஸ் பாதுகாப்பும் கிடையாது. ஏன்னா சாமி மேலே இருக்கிற நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, பயமும். ஏன்னா இந்த சாமிகிட்ட எந்த அளவு அன்பாக இருப்பாரோ அந்த அளவு கோபமாகவும் இருப்பார். சரி, யார் மேலே கோபமாக இருப்பார்? தவறு செய்வருக்கு மீது கோபமாக இருப்பார், நல்லது செய்வருக்கு மேலே அன்பாக இருப்பாருங்க. அதனாலேயே இங்கே செவ்வாய் வெள்ளியெல்லாம் பார்த்தோம்னுங்க ஜெகஜோதியாக வருவாங்க. கூட்டம் கூட்டமாக வந்து வழிபட்டுட்டு போவாங்க. தன்னுடைய குறைகளை கொண்டு வந்து அங்கே கருப்புசாமி மீது வச்சுட்டு போவாங்க. கருப்புசாமியும் அதை நிறைவேற்றி கொடுப்பார். நிறைவேற்றி கொடுத்த உடனே அந்த நிறைவேற்றலுக்கு அவங்க தகுந்த மாதிரி அவங்க மணிகளாக அடித்து அங்கே தொங்க விடுவாங்க. சரி, மணிகள் மட்டும்தான் அடித்து தொங்க விடுறாங்களான்னா கிடையாதுங்க. அங்கே பெரிய பெரிய அருவாலாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இதை பார்க்குறதுக்கே அந்த கருப்புசாமி கோவிலில் கண்கோடி வேணுன்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவு சக்தி வாய்ந்தவர் இந்த கருப்புசாமி. சரி, இங்கே வந்து 18ஆம் படி கருப்புசாமி மட்டும் இருக்காராண்டா? இல்லைங்க, அதோட காமாட்சி அம்மனும் இருக்காங்க. காமாட்சி அம்மனும் கருப்புசாமியும் ஒன்றா இருக்காங்க. அதை பார்க்குறதுக்காகவே வெளி மாநிலத்திலேருந்து, வெளி மாவட்டத்திலேருந்து, பல ஊர்கள்லேருந்து இந்த கருப்புசாமி கோயிலுக்கு வருவாங்க. சரி, இது மட்டுமா அப்படின்னா இங்கே கயிறு கட்டுறாங்க. எதுக்கு கயிறு கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த குடிச்சிட்டு நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா இன்றைக்கி தமிழக அரசு எல்லா இடத்துலையும் மதுக்கடையை திறந்துட்டாங்க. மதுக்கடையை திறக்க திறக்க அங்கே மது குடிக்கிற கூட்டமும் கூடிருச்சு. இதனால் நிறைய பேருடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், மனைவி பிள்ளைகளுக்கு இடையில பிரச்சனை, மனைவி ஹஸ்பண்டுக்கு இடையில பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் என்ன காரணத்தினால வருது அப்படின்னு பார்த்தா இந்த குடியினால தான். சரி, இதை நிப்பாட்டுறதுக்கு என்ன வழி அப்படின்னா, இந்த கருப்புசாமி கோயிலில் வந்து சிவப்பு கயிறு கட்டுறாங்க. கையில் வந்து சிவப்பு கயிறு கட்டிட்டு போனால் உடனே வந்து அவங்களுக்கு அந்த குடிக்கிற ஒரு எண்ணம் வந்து குறையுது. அதுவும் இல்லாமல் கருப்புசாமி மீது பயம் வர, ஏன்னா கருப்புசாமி கோயில் முன்னாடி சத்தியம் பண்ணி அந்த கயிறை கட்டுறாங்க. அந்த சத்தியத்தை மீறினா கருப்புசாமி கோவப்பட்டுருவார் அப்படிங்கிற பயத்தினாலேயே பல பேர் குடிக்காமல் இருக்காங்க. இதில் சில பேர் திமிர் எடுத்து போய் திரிவாங்க. எதுவும் கயிறை கட்டின கயிறை கழட்டி போட்டுட்டு குடிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பாதிப்பை பார்த்து அரண்டு பிறண்டு ஓடி வந்து கோயிலில் வந்து, ஐயா சாமி என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கயிறை கட்டிட்டு போனாலாம் நேராக இருக்குங்க. அதே மாதிரி இங்கே வந்து காசு கொடுத்து தராதவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா? அதனால் பாதிக்கப்பட்ட நிறையா பேர் வந்து இந்த சாமிகிட்ட வந்து குறை சொல்லுவாங்க. ஐயா, நானே கஷ்டப்பட்டு கொஞ்சம் காசை கொடுத்துருந்தேன், கடன் கொடுத்துருந்தேன், அந்த கடனை கூட திருப்பி தரமாட்டேன்னு சொல்லி அழுது பரண்டுட்டு போவாங்க. உடனே கொடுத்த கடன் கரெக்டாக வந்துடும். இது வந்து நியாய கடன். ஏன்னா சில பேர் வந்து அநியாய வட்டிக்கு கொடுப்பாங்க. அந்த கடன்லாம் வந்து சொல்லவே கூடாது. ஏன்னா சில பேர் கைமாத்தா பணம் கொடுப்பாங்க, சில ஏழைகள். அந்த கைமாத்து பணம்லாம் தராட்டி உடனே இந்த கோயிலில் வந்து வேண்டுனா உடனே வருங்க. அதேமாதிரி குழந்தை இல்லாதவங்க, திருமணமாகாதவங்கன்னு சொல்லி பல பேர் இந்த கோயிலில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைலாம் பயங்கர வரிசையாக இருக்குங்க. வெள்ளிக்கிழமையை விட இங்கே விசேஷம் என்னென்னா ஞாயிற்றுக்கிழமை தாங்க. என்ன இது ஞாயிற்றுக்கிழமை விசேஷம் அப்படின்னா கெடா வெட்டு தான். இங்கே வந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம்னா ஒரு 10 பேர் 20 பேர் கடா வெட்டிக்கு இருப்பாங்க. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு நீ தான் உட்காரணும் நீ தான் உட்காரணும்லாம் கிடையாது. எங்கேனாலும் யாருனாலும் போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அதனால் இங்கே வந்து அன்னதானம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அன்னதானத்தில் பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்காகவே பல பேர் பல ஊர்லேருந்து வருவாங்க. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு வருவாங்க. ஏன்னா அந்த கறி சாப்பாடு வந்து கறி சாப்பாடு மட்டும் இல்லைங்க, அது ஒரு பிரசாதம் மாதிரி. ஏன்னா கருப்புசாமி கோவிலில் போய் நம்ம சாப்பிட்றோமே, அந்த சாப்பாடு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய வரம்யா அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து இந்த கருப்பு சாமி கோவிலில் வந்து சாப்பிட்றதுக்காகவே வருவாங்க. அங்கே வந்து வேண்டுறவங்க பெண்கள் தான் அதிகம். பெண்களுடைய குடும்ப பிரச்சனைகள் பல இருக்குங்களாங்க. இப்படி தான் பல பேர் வந்து கோயிலுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க அனுதினமும். இந்த கூட்டத்தை பார்த்தாலே அங்கே வந்து ஒரு திருவிழா கூட்டம் போல தான் இருக்கும் தினமும் வந்து. இந்த மாதிரி 18ஆம் படி கருப்புசாமி அழகர் கோயிலில் மட்டும் இல்லாமல் பல கிராமங்களில் மதுரை மாவட்டத்தில் இருக்காங்க. அதுவும் வந்து குலதெய்வமாக நினச்சி நிறைய பேர் வழிபட்டுக்கு இருக்காங்க. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு கருப்புசாமி தான் இந்த முதலக்குளம் கருப்பு கோயில். இந்த கோவிலுக்குன்று சொன்னாலே பல பேர்த்துக்கு பயமும் வரும், சில பேர்த்துக்கு வந்து பாசமும் வரும். கருப்பு கோயிலுக்கு போயிட்டா நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இன்ன வரைக்கும் இந்த கலிகாலத்துலேயும் அவரை நம்பி பல பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வந்தவங்களை வந்து என்றைக்குமே இந்த 18ஆம் படி கருப்புசாமி கைவிட்டதே இல்லைங்க.